guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan vembathur Kaviraja Pandithar. இவர் காசிக்கு புறப்பட்டு போறார். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆயாச்சு. ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல ஒரு மாலை நேரத்தில் தங்குற, ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்கிறார். ஓய்வெடுக்கிற போது பார்த்தா இவருக்கு ஒரு ஆனந்த அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, இவரோட பொண்ணு meenakshi வந்துட்டா. இவரோட பொண்ணு meenakshi வந்துட்டா. தன்னோட பொண்ணை தங்க வீட்டில் விட்டுட்டு வந்தாமே, இவ எப்படி இங்கே வந்திருக்கா? ஆச்சரியத்தோடு meenakshi யை பார்க்குற. என்னம்மா meenakshi, நீ எங்க இங்க? நான் உன்கிட்ட சொல்லிட்டு வந்தேனே, நான் காசிக்கு போக போறேன், நீ அத்தை வீட்டில் இரு, நான் யாத்திரை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேனே, நீ எங்க வந்திருக்க அப்படின்னு கேட்கிறார் பொண்ணுக்கிட்ட. இந்த பொண்ணு சொல்றது, அப்பா உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியலப்பா, அதான் என்னால் முடியலன்னு நான் புறப்பட்டு வந்துட்டேன். அதை தவிர நீ போகிற இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடமா சாப்பாடு கிடைக்கும், உனக்கு நான் சமைச்சு போடணும் அப்படிங்கிறதுக்காக சில பாத்திரங்களையும் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சின்ன பொண்ணு அப்பா மேலே எந்த அளவுக்கு அன்பு மரியாதை பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு சாப்பிட சமையலுக்கு சமைச்சு போடணும் உங்களுக்கு, நீங்கள் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சில பாத்திரங்களும் நான் கொண்டு வந்திருக்கேன். இனிமேல் எங்கேயும் வெளியில் சாப்பிட வேணாம்ப்பா, நான் அங்கங்கே பொருள் வாங்கி நானே உங்களுக்கு சமைச்சு போடுறேன்ப்பா அப்படிங்கிற. என்னம்மா நீ புறப்பட்டு வந்திருக்க, கஷ்டமாச்சேம்மா, இன்னும் பல தூரம் போகணுமேம்மா, இப்போதான் யாத்திரையை ஆரம்பிச்சிருக்கேன், போகிறதுக்கே ஆறு மாதம் ஆகும், திரும்ப வரணும், எப்படிம்மா உன்னால் சமாளிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். இல்லைப்பா அதெல்லாம் பரவாயில்லப்பா, சமாளிச்சுக்கலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா எனக்கு, நான் உங்களோட சௌகரியத்துக்காக தான் நான் வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறது அந்த பொண்ணு. சரி பரவாயில்ல, என்ன பண்ண முடியும், திரும்ப போய் விட்டுட்டும் வர முடியாது, சரி வா அப்படின்னு ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. எந்தெந்த இடத்துலெல்லாம் இவருக்கு உணவு பரிமாற முடியுமோ அந்த இடத்துல உணவு பரிமாறுற, சமையல் பண்ணி சாப்பாடு போடுற. யாரு? பொண்ணு meenakshi, சின்ன பொண்ணு. இருவரும் பல நாட்கள் நடந்து kasi மாநகரத்தை அடைந்து விடுகிறார்கள். காசிக்கு போயிடுறாங்க. அந்த kasi நகரத்தில் பார்த்தீங்கன்னா gangai யில் ஸ்நானம் பண்ணுறாங்க, விஸ்வநாதர் தரிசனம் பண்ணுறாங்க, அன்னபூர்ணி சந்நிதிக்கு போகிறாங்க, visalakshi யை தரிசனம் பண்ணுறாங்க. kasi நகரத்தில் இருக்கிற அத்தனை ஆலயங்களையும் தரிசிக்கிறார்கள். சில நாட்கள் அங்கேயே தங்குகிறார்கள். இப்போ இங்கெல்லாம் இந்த kasi மாதிரி இடத்துக்கெல்லாம் போயாச்சு அப்படின்னா நம்மெல்லாம் ரொம்ப பக்தியில் ரொம்ப பக்தியில ஊறி இருக்கும் அப்படின்னா நம்மளால உடனே திரும்ப முடியாது. அந்த gangai செல்கிற வேகத்தை பார்த்த உடனே, அந்த கங்கையின் ஆர்ப்பரிப்பை பார்த்த உடனே, இங்கே ஒரு நாலஞ்சு நாள் இருந்து குளிக்கலாம் போல இருக்கே அப்படின்னு நமக்கு தோணும். சட்டுன்னு ஒரு மனசு ஒரு ஒரு திருப்தி அடையாது. காசிக்கு போனவங்க எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க அந்த காலத்துல. இவர் என்ன பண்றார், அங்கேயே கொஞ்ச நாள் இருக்கார். ஒரு நாள் மாலை நேரத்துல, ஒரு நாளைக்கு சாயங்கால நேரம், kasi மாநகரத்துல கடை வீதிகள்லாம் உண்டு. அந்த கடை வீதிகள் வழி அப்படியே போயின்னு இருக்கார். அப்படியே வேடிக்கை பார்த்தபடி பொண்ணையும் கூட்டின்னு போயிட்டு இருக்கார். ஒரு நாள் சாயங்கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள்லாம் விற்பாங்க. என்னென்ன திங்கிற பண்டம் இருக்கும், நமக்கு பெண்களுக்கு உண்டான சில அணிகலன்கள் அதெல்லாம் விற்பாங்க. அந்த இடத்துல நிறைய பொருட்கள்லாம் விற்பாங்க. நம்ம கடையெல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு கோவில் திருவிழா அப்படின்னாலே அங்கே நிறைய கடை போடுறத பார்த்துருக்கோம். ஒரு திருச்செந்தூர் பழனி மாதிரி திருத்தலம், திருப்பதி மாதிரி திருத்தலம்னா அங்கே எத்தனை கடைகள் நம்ம பார்க்குறோம். எல்லாமே வெரைட்டியாக இருக்கும் கடைகள்லாம். அதுபோல் இந்த kasi மாநகரத்தில் இவங்க ரெண்டு பேரும் நடந்து வரப்போ ஒரு வளையல் கடை தென்படுகிறது. பெண்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆபரணம் வளையல். அந்த வளையல் கடையை meenakshi பார்க்கிறா. இந்த meenakshi பார்த்துட்டு அப்பா கிட்ட சொல்றா, யாரு kavirajar கிட்ட, அப்பா எனக்கு இந்த வளையல் வேணும்ப்பா இந்த வளையல் கடையில அப்படிங்கிறது. பாருங்க, ஒரு பொண்ணு, நம்ம பெத்தெடுத்த பொண்ணு, அப்பா எனக்கு வளையல் வேணும்னு கேட்டால் நம்ம வாங்கி தராமல் இருக்க முடியுமோ? யாரோ ஒரு போன இடத்துல ஒரு பொன் குழந்தை சாமி எனக்கு வளையல் வாங்கி கொடுங்கன்னு கேட்டால் நம்மளால் வாங்கி தராமல் இருக்க முடியுமா? இந்த வளையல்ங்கிறது ஒரு மங்கள அடையாளம், ஒரு நல்ல விஷயம். ஒரு வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குறோன்னா, வீட்டில் ஒரு சுமங்கலி கொடுக்குறோன்னா வெத்தலை பாக்கு, மஞ்சள், வளையல், குங்குமம் எல்லாம் வச்சு கொடுப்போம். நம்ம பொண்ணு வளையல் கேட்கறது கவிராஜருக்கு சந்தோஷம். ஆக பொண்ணுக்கு வளையல் வாங்கி தரலான்னு சந்தோஷம். ஆனால் அவர்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை. அவர்கிட்ட பணம் இல்லாமல் எப்படி வாங்கி தர முடியும்? பொண்ணோட ஆசையை பூர்த்தி பண்ண முடியுமா? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.